ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம sundakkai துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சுண்டைக்காவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, பத்து சின்ன வெங்காயம், பத்து பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு வரமிளகா, ஒரு கைப்பிடி துருவன தேங்காய், கொஞ்சமாக புளி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காவை நல்லா ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கின சுண்டைக்காயை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டும் நல்லா செவந்து நிறம் மாதிரி வந்ததும் சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடயே நம்ம வதக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சுண்டைக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்ட அப்புறம் ஒரு கப் துருவன தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடயே புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பை துவையலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவும் ஹெல்த்தியான டேஸ்டியான sundakkai துவையல் ரெடி. Thank you.